Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 3 அக்டோபர்னு போட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ப்ரொமோ முன்னாடியே வந்துருச்சு, நான் தான் ரொம்ப லேட்டாக பார்த்துட்டேன், சாரி கோவிச்சிக்காதீங்க. இப்போ ப்ரொமோவில் இருக்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பேசலாம். அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத டுமாரோ வீடியோன்னு சொல்லி இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோ போடுறேன், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இப்போ காயத்ரி கிட்ட மகா பேசி நல்லா மண்டையை கழுவி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க, இல்லாட்டி வந்து அன்னபூர்ணியை உயிரோட காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காயத்ரியும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா செழியன் வந்து சம்பத் மாறன் தான் நம்மளை இந்த மாதிரி கடத்தி கொண்டு வந்து கட்டி வச்சிருக்காங்க, நம்ம உடனே இங்கேருந்து போய் ஆகணும்னு சொல்லி அங்கேருந்து தப்பிச்சு வராங்க. ரவுடிங்கெல்லாம் பின்னாடியே துரத்திட்டு வராங்க. இப்போ செழியன் வந்து எந்த கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடக்குதோ அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வாசல்ல இருந்து அந்த மணவரை வரைக்கும் ஓடியாடுறாங்க. இங்கே பார்த்தா காயத்ரி வந்து மணவரையில் வந்து உட்காந்துடுறாங்க. கூட பார்த்தோம் அப்படின்னா எசைக்கு ரொம்ப ஆர்வமாக தாலி கட்ட ரெடியாக இருக்காங்க. இப்போ தாலி எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் எல்லா சபையில் இருக்கவங்ககிட்டையும் காட்டிட்டு அதை காயத்ரியோட கழுத்துலையும் கட்டுறதுக்கு தயாராகிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா காயத்ரி எல்லாம் ரொம்ப அழுதுகிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே இதுக்கு சம்மதிச்ச மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே ஏன்னா மணவரை பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம்னா செழியன் வந்து அந்த தாலி கட்ட போகிற அந்த கடைசி மூமெண்ட்டில் வந்து பார்க்குறாரு. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக தாலி கட்ட போகிறதில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.